From the audience who, who wishes to check the same can come forward.
கனம் பொருந்திய டிஆர்எம் சார் அவர்களை நமது டான் மற்றும் ராக்கி மலர் கொத்து கொடுத்து சிறப்பிக்கின்றன மற்றும் தனது மரியாதையை சல்யூட்டின் மூலமாக தெரியப்படுத்துகின்றன. ஆகா, என்ன அற்புதம்! டாக் டான் மற்றும் டாக் ராக்கி ஹேண்ட்லருடன் இணைந்து வந்து கனம் பொருந்திய சீஃப் கெஸ்ட் அவர்களுக்கு மலர் கொத்தை வழங்கி மரியாதை செலுத்துகின்றன. டாக் ராக்கி தொடர்ந்து நாட்டுக்கொடியும் பார்த்து கொண்டே செல்கிறது. இறுதியாக நமது தேசிய கொடி மூவர்ண கொடியை அடையாளம் கண்டு அடையாளம் கண்டுவிட்டது.
Due to the scorching heat, Rocky is struggling. Please give them a loud round of applause.
S, பாருங்கள் அருமையை. நமது தேசிய கொடிக்கு வணக்கம் செலுத்தி இதுதான் என் தாயை தலைகீழாக விடாமல் மற்றும் அதில் நிரப்பப்பட்டுள்ள தண்ணீரை சிந்த விடாமல் லாபகமாகவும் நிதானமாகவும் அழகாகவும் அசையாமல் நடந்து வருவதை காணுங்கள். இப்பொழுது டாக் டானுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைக்கு இணங்க தலையை கீழே தலை குவளையில் நிரப்பப்பட்டுள்ள தண்ணீரை சுமந்தபடி செல்கிறது.
Circus. Don skillfully balances the glass. Give him a loud round of applause. Don is waiting to the waiting for the glasses to be balanced to start walking.
மூன்று கண்ணாடி குவளைகளை தன் தலையில் ஒன்றை தாங்கியும் இரண்டு குவளைகளை வாயின் மூலமாக பேலன்சிங் செய்து குவளைகளை கீழே உள்ள தண்ணீரை சிந்தவும் விடாமல் லா லாவகமாகவும் நிதானமாகவும் அழகாகவும் அசையாமல் நடந்து வருவதை காணுங்கள்.
Give Don a loud round of applause, crowd. Jump over dog Don, who's balan- balancing the Give a loud round of applause for Rocky. Dog Rocky is performing crawling.
தனது தன்னுடைய பயிற்சியாளரின் கையசைவுகளுக்கு ஏற்ப அதன் மூலம் நான் பணி செய்வேன் என்று நமக்கு செய்து காட்ட இருக்கிறது. பொதுவாக டாக்கள் வார்த்தையை வாய்மொழியாக கேட்டுத்தான் கட்டளைகளுக்கு கட்டுப்படுகிறது. மேலும் சில சமயங்களில் வாய்மொழி சத்தம் வெளியே வர வாய்ப்புகள் இல்லாத சூழ்நிலைகளில் கூட பயிற்றுவித்த நாயானது தனது திறமையை பயிற்சியாளர்களுக்காக கையசைவுகளுக்கு ஏற்ப வெளிப்படுத்துகிறது.
பயிற்சியாளர் உடல் அசைவுகளை உணர்ந்து அதன் மூலம் பணி செய்து கொண்டிருக்கிறது. நமக்கு அவர் படுக்கிறார், அதுவும் படுக்கிறது. உருளுகிறார், அதுவும் உருளுகிறது. வணக்கம் தெரிவிக்கிறார். டாகும் வணக்கம் தெரிவிக்கிறது. Rifle exercise. தற்பொழுது நாம் காண இருப்பது ஒரு படை வீரர் தன்னிடம் உள்ள ஆயுதத்தின் மூலம் செய்யக்கூடிய ஒரு சில பயிற்சிகளை எந்த ஒரு வாய்மொழி கட்டளைகளையும் இல்லாமல் பயிற்சியாளரின் செயல்களை பார்த்தே செய்ய போகிறது. Standard is attention.
நாய் வந்துருச்சு.
சூப்பர், பிரமாதம், அருமையாக கரங்களை தட்டி உற்சாகப்படுத்தலாமே.
ஃபோர். ராக்கி எத்தனை? எத்தனை? சாரி, ஃபெயில் ஆயிடுச்சு. எல்லாரும் ஹண்ட்ரட் மார்க் வாங்க முடியும். ஒன் பிளஸ் ஒன். ராக்கி எத்தனை? Very good.
From the audience who, who wishes to check the same can come forward.
Five minus two. Rocky எத்தனை? Very good.
வேற ஏதாவது?
கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்கு.
Okay, good boy. Stay. Three plus two. Rocky எத்தனை? Very good.
நம்ம எல்லாம் ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிட்டு
Anybody from the audience who wishes to come forward?
தற்பொழுது கண்களை மறைத்திருக்கும் சூழ்நிலையிலும் தனது அதீத மோப்பத்திறனை பயன்படுத்தி அந்நியர்கள் கொடுத்த உணவை நிராகரித்துவிட்டு.